ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். வைத்தீஸ்வரன் கோவிலில் வீட்டிற்கும் இறைவன் பெயர் வைத்தியநாதர், அம்பாள் தையல் நாயகி. ஸ்ரீ வைத்தியநாத பெருமான் சுமார் 4500 நோய்களையும் அதோடு ஊழ்வினைகளையும் தீர்க்க வல்லவராக இங்கு எழுந்தருளியுள்ளார். அம்பாளும் இறைவனுக்கு உதவியாக தனது கையில் தைல பாத்திரம், அமிர்த சஞ்சீவி, வில்வ மரத்தடிமண் ஏந்தி காட்சி தருகிறார். இப்படி அம்பாளும் சுவாமியும் தீவினை தீர்க்கும் சக்தி படைத்தவர்களாக அருள் பாலிக்கிறார்கள் புள்ளிருக்கு வேளூர் என்னும் வைத்தீஸ்வரன் கோவிலில். இன்று செவ்வாய்க்கிழமையில் தீராத பிணிகளை தீர்க்கவல்ல மங்களத்தை கொடுக்கக்கூடிய, துன்பம் பயம் போக்கக்கூடிய தையல் நாயகி பாடல் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். வருவாய் தையல் நாயகியே. திங்கள் முகத்து பெண்ணரசி, திருவருள் நல்கும் கண்ணரசி, தங்க குணத்து வைத்தீசன் தாரம் ஆன பொன்னரசி, பொங்கும் அன்பால் வரம் கொடுத்தே புகழை வளர்க்கும் மாதரசி, மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. திங்கள் முகத்து பெண்ணரசி, திருவருள் நல்கும் கண்ணரசி, தங்க குணத்து வைத்தீசன் தாரம் ஆன பொன்னரசி, பொங்கும் அன்பால் வரம் கொடுத்தே புகழை வளர்க்கும் மாதரசி, மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. பாடிப் பணியும் பக்தர்களின் பாவம் போக்கும் கலையரசி, கோட்டி புண்ணியம் தந்திடவே குமரனை பெற்ற மலையரசி, ஓடிப் பிடித்து விளையாடும் உள்ளம் வாழும் கலையரசி, வாடிடும் எனது துயர் போக்க வருவாய் தையல் நாயகியே. வாடிடும் எனது துயர் போக்க வருவாய் தையல் நாயகியே. தீராவினையை தீர்த்திடவே திருச்சாந்துருண்டை வைத்துள்ள ஆரா அமுதே வைத்தீசன் அருகில் இருக்கும் மாமணியே, சீராய் சிறப்பாய் நான் வாழ தினமும் வெற்றிகள் வந்தடைய காரார் குழலி உனை துதித்தேன் கனியே தையல் நாயகியே. காரார் குழலி உனை துதித்தேன் கனியே தையல் நாயகியே. சித்தாமிர்த குளம் வைத்தாய் திருநீரென்னும் மருந்தளித்தாய், பக்தர் குரலை கேட்டவுடன் பறந்து வந்து உதவிடுவாய். சக்தி என்னும் பெயர் பெற்றவளே, சங்கடம் தீர்க்க கற்றவளே, மற்றவர் போற்றும் வாழ்வமைக்க வருவாய் தையல் நாயகியே. மற்றவர் போற்றும் வாழ்வமைக்க வருவாய் தையல் நாயகியே. கங்கை உடனொடு மங்கையையும் காற்றை குடிக்கும் பாம்பினையும் திங்கள் முடியில் சுமந்தவனின் திருவுடல் பாதி பெற்றவளே. அங்கையர் கண்ணியுன் அருளாலே அத்தனை பெருமையும் நான் பெறவே மங்களநாயகி எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. மங்களநாயகி எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. இச்சை அனைத்தும் தீர்ப்பவளே இனிமைகள் வாழ்வில் சேர்ப்பவளே மிச்ச துன்பங்கள் இல்லாமல் விரட்டும் சக்தி படைத்தவளே. அச்சம் தீர்க்கும் ஆரணங்கே ஆற்றலில் நீயும் தூரணங்கே உச்சம் பெற்றே நான் வாழ உரைப்பாய் தையல் நாயகியே. உச்சம் பெற்றே நான் வாழ உரைப்பாய் தையல் நாயகியே. சந்திர சூரிய இயக்கத்தை தவறாதளிக்கும் தாயவளே. கந்தனை செல்வ குமரேச கடவுளாக்கி பார்த்தவளே. சிந்தனை வளத்தை கொடுப்பவளே சினத்தை வாழ்வில் தடுப்பவளே. வந்தனை செய்தேன் எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. வந்தனை செய்தேன் எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எனக்கு தாயாய் இருப்பவளே. எத்தனை பிழை நான் செய்தாலும் இனிதாய் எண்ணி பொறுப்பவளே. முத்துக்குமரனின் முத்தத்தில் முல்லை பூ போல் சிறப்பவளே. வற்றா செல்வம் வழங்கிடவே வருவாய் தையல் நாயகியே. வற்றா செல்வம் வழங்கிடவே வருவாய் தையல் நாயகியே. மாலைகள் தேடி வருவோர்க்கு மனங்கள் நீயும் முடித்திடுவாய். வேலைகள் இல்லா காளையர்க்கு வேலை வாய்ப்பை கொடுத்திடுவாய். நூலை பிடித்து வழிபட்டால் நொடியில் துயரை அழித்திடுவாய். தாலி பலனும் நிலைக்க அருள் தருவாய் தையல் நாயகியே. தாலி பலனும் நிலைக்க அருள் தருவாய் தையல் நாயகியே. வைத்தீஸ்வரனின் மனையாளாய் வாழ்ந்திடும் பக்தரின் துணையானாய். துய்த்திடும் இன்பம் நிலைத்திடவே தூயவள் கட்டும் அணையானாய். கைத்தலம் பற்றிய கணவருடன் கனிவாய் வைத்தியம் செய்பவளே. மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே.
மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. வைத்தீஸ்வரனின் மனையாளாய் வாழ்ந்திடும் பக்தரின் துணையானாய் துய்த்திடும் இன்பம் நிலைத்திடவே தூயவள் கட்டும் அணையானாய். கைத்தலம் பற்றிய கணவருடன் கனிவாய் வைத்தியம் செய்பவளே மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. வருவாய் தையல் நாயகியே.
இத்துடன் இன்று செவ்வாய்க்கிழமையில் பிரம்ம வைவர்த்த புராணத்தில் உள்ள மங்கள சண்டிகா ஸ்தோத்திரம் சொல்வதும் கேட்பதும் உயர் பலன் தரும். திருமண தடை இருந்தால் விலகும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி பெருகும். பௌமாஷ்டமியில் சொல்வோர் கேட்போருக்கு எண்ணிய கோரிக்கைகள் நிறைவேற வழிவகுக்கும். அளவில்லா பலன் பெறலாம். நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம்.
ஸ்ரீ மங்கள சண்டிகா ஸ்தோத்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சர்வபூஜ்யே தேவி மங்களச்சண்டிகே ஐம் க்ரோம் பட் ஸ்வாஹா இத்யேவம் சாப்யேகவிंशाक्षरो மனுः பூஜ்யः கல்பதருश्चैव பக்தானாं சர்வகாமதः दशलक्षजपेनैव மந்த்ரசித்திர்பவேன்னுணாம் மந்த்ரசித்திர்பவேத்யஸ்ய स विष्णुः सर्वकामदः. ध्यानं च श्रूयतां ब्रह्मन् वेदोक्तं सर्वसम्मतं देवीं षोडशवर्षीयां शश्वत्सुस्थिरयौवनां सर्वरूपगुणाढ्यां च कोमलाङ्गीं मनोहरां श्वेतचम्पकवर्णाभां चन्द्रकोटिसमप्रभां वह्निशुद्धां शुकादानां रत्नभूषणभूषितां बिभ्रतीं कबरीभारं मल्लिकामाल्यभूषितं बिम्बोष्टिं सुदतीं शुद्धां शरत्पद्मनिभाननां श्रद्धास्य प्रसन्नास्यां सुनीलोल्पललोचनां जगद्धात्रीं च दात्रीं च सर्वेभ्यः सर्वसम्पदां संसारसागरे घोरे पीतरूपां वरां भजे. देव्याश्च ध्यानमित्येवं स्तवनं श्रूयतां मुने. प्रयतः सङ्कटग्रस्तो येन तुष्टाव शङ्करः. शङ्कर उवाच. रक्ष रक्ष जगन्मातर्देवी मङ्गलचण्डिके हारिके विपदां राशेर्हर्षमङ्गलकारिके हर्षमङ्गलदक्षे च हर्षमङ्गलचण्डिके शुभे मङ्गलदक्षे च शुभमङ्गलचण्डिके मङ्गले मङ्गलार्हे च सर्वमङ्गलमङ्गले सतां मङ्गलदे देवी सर्वेषां मङ्गलालये। पूज्ये मङ्गलवारे च मङ्गलाभीष्टदैवते। पूज्ये मङ्गलभूपस्य मनुवंशस्य सन्ततम्। मङ्गलाधिष्ठातृदेवी मङ्गलानां च मङ्गले। संसारमङ्गलाधारे मोक्षमङ्गलदायिनी। सारे च मङ्गलाधारे पारे च सर्वकर्मणां। प्रतिमङ्गलवारे च पूज्ये च मङ्गलप्रदे। स्तोत्रेणानेन शम्भुश्च स्तुत्वा मङ्गलचण्डिकां। प्रतिमङ्गलवारे च पूजां कृत्वा गतः शिवः। प्रथमे पूजिता देवी शिवेन सर्वमङ्गला। द्वितीये पूजिता सा च मङ्गलेन ग्रहेण च। तृतीये पूजिता भद्रा मङ्गलेन नृपेण च। चतुर्थे मङ्गले वारे सुन्दरीभिः प्रपूजिता। पञ्चमे मङ्गलाकाङ्क्षी नरैर्मङ्गलचण्डिका। पूजिता प्रतिविश्वेषु विश्वे सा पूजिता सदा। ततः सर्वत्र सम्पूज्या बभूव परमेश्वरी। देवैश्च मुनिभिश्चैव मानवैर्मुनिभिर्मुने। देव्याश्च मङ्गलस्तोत्रं यः शृणोति समाहितः। तन्मङ्गलं भवेत्तस्य न भवेत्तदमङ्गलम्। वर्धन्ते तत्पुत्रपौत्रश्च मङ्गलं च दिने दिने। वर्धन्ते तत्पुत्रपौत्रश्च मङ्गलं च दिने दिने। मङ्गलं च दिने दिने। इति श्री ब्रह्मवैवर्ते प्रकृतिकाण्डे श्री மங்களச்சண்டிகா ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். செவ்வாய்க்கிழமையன்று இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனதை ஒருமுகப்படுத்தி இந்த பகவதி மங்களச்சண்டிகா ஸ்துதியை சொல்பவர்களும் கேட்பவர்களும் எப்போதும் ஐஸ்வர்யத்தை பெறுகிறார்கள். தீமை அவர்களை நெருங்கவே முடியாது. அவரது குடும்பத்தில் திருமணப்பேறு, வம்ச விருத்தி என அனைத்து சுபகாரியங்களும் நடக்க துவங்கும். ஒவ்வொரு நாளும் அவர்களது வாழ்வில் மங்களங்களே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அனைவரும் இந்த ஸ்தோத்திரத்தை இந்த நன்னாளில் பாராயணம் செய்து சகல சௌபாகியமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.